அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய செய்தி இஸ்லாத்தின் பார்வையில் கனவுகள். கனவுகள் மொத்தம் மூன்று வகைப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறியிருக்கிறார்கள். ஒன்று, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்படக்கூடிய கனவாகும். இரண்டாவது, ஷைத்தானின் புறத்திலிருந்து ஏற்படக்கூடிய கனவாகும். மூன்றாவது, தங்கள் உள்ளத்தால் தங்கள் உள்ளத்தால் எதை நினைத்து ப உறங்குகிறார்களோ அதன் மூலம் ஏற்படக்கூடிய ஒரு சிந்தனை கனவாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் மூன்று வகைப்படுத்தியிருக்கிறார்கள். அப்படி அல்லாஹ்வுடைய ஏற்படுத்த அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய கனவு நல்ல கனவு என்றும், ஷைத்தானால் ஏற்படக்கூடிய கனவு கெட்ட கனவு என்றும், நல்ல கனவை நீங்கள் வெளிப்படுத்துங்கள், பிறரிடம் கூறுங்கள், கெட்ட கனவை நீங்கள் வந்து யாரிடம் கூறாதீர்கள். அப்படி கெட்ட கனவு கண்டீங்கன்னா நீங்கள் வந்து எழுந்து இடது பக்கமாக மூன்று முறை அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லிட்டு மூன்று முறை துப்பிவிட்டு நீங்கள் வலது பக்கம் திரும்பி படுத்து உறங்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நம்மளுக்கு வழிகாட்டி தந்திருக்காங்க. அதன் அடிப்படையிலே நல்ல கனவு நம்ம கண்டோம்னா பிறரிடம் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அது வந்து எந்த நல்ல கனவு? இப்போ ஒருத்தன் வட்டிக்கு விட்றான்னு வைங்களேன், வட்டிக்கு விட்றவன் வந்து நிறையா வட்டிக்கு விட்டு நிறையா காசு பணம் சேர்ந்துருச்சு, பெரிய பெரிய மாடி மாளிகைகள் வந்து பங்களா கட்டிட்டான் அப்படின்னா அவனுக்கு வந்து அது நல்ல கனவு தான். ஆனால் வட்டி வந்து நல்ல க நல்ல விஷயமா இஸ்லாத்தில்? அவனுக்கு அது நல்ல கனவு தான். இஸ்லாத்தில் வந்து வட்டி தடை செய்யப்பட்டது. அதனால் வந்து அந்த மாதிரி வந்து தனிப்பட்ட நபர்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல கனவு கிடையாது. பொதுவாக இஸ்லாத்தின் பார்வையில் அல்லாவும் ரசூலும் எதையெல்லாம் நலவு என்று, நன்மை என்று, ஆகுமானது என்று, ஹலால் என்று அனுமதித்திருக்கிறார்களோ அது மட்டுமே மக்களின் பார்வையில் நல்ல கனவாக கருதப்படுகிறது. தனக்கு மாறாக தனக்கு இன்பமளிக்கக்கூடிய, தனக்கு சந்தோஷம் தரக்கூடிய சில தவறான எண்ணங்களும் நம்மளுக்கு கனவுல வந்துச்சுன்னா உடனே அது வந்து நல்ல கனவு நம்ம வந்து நினச்சிக்கக்கூடாது. இஸ்லாம் என்ன வழிகாட்டி தந்திருக்கோ அதன் அடிப்படையில் நம்மளுக்கு வரக்கூடிய கனவு நல்ல கனவாகும். நல்ல கனவை வந்து பிறரிடம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துலேயும் போய் சொல்லக்கூடாது. இப்போ நல்ல கனவு வருது, இப்போ ஹலாலான முறையில் ஒரு கனவு வருது, இது மாதிரி நான் வந்து ஒரு கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்கிறோன்னு வைங்களேன், நம்ம நண்பர்கள்ட்ட இல்லை உறவினர்கள்ட்ட யார்கிட்டயோ சொல்கிறோன்னா ஒரு நல்ல மேன்மைக்கு வரக்கூடிய ஒரு கனவு, அட போடா நீயாவது வரப்போகிறதாவது, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, சும்மா வெட்டி கனவுலாம் கண்டுகிட்டு கிடக்கான்னு சொல்லிட்டு அலட்சியப்படுத்துவாங்க. அந்த மாதிரி நபர்கள்ட்டையும் நம்ம வந்து சொல்லக்கூடாது. அதே போல் வந்து உள்ளத்தால் அது மாதிரி தவறான எண்ணங்கள் உள்ள நபர்கள்ட்டையும் நம்ம வந்து வெளிப்படுத்தக்கூடாது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போதைக்கு இருக்கிற நிலமையில கனவு நல்ல கனவு ஏற்பட்டால் அல்லாவிடம் ஒப்படைத்து விடுங்கள். யா அல்லாஹ், இந்த கனவை நீ எனக்கு நன்மையாக்கி கொடு, இந்த கனவை யா அல்லாஹ் நீ எனக்கு வந்து உண்மையாக்கி வைன்னு சொல்லிட்டு அல்லாவிடம் பொறுப்பை ஒப்படைச்சிட்டு விலகிருங்க. கெட்ட கனவு கண்டாலும் அல்லாவிடம் பாதுகாப்பு தேடிவிட்டு அதை விட்டு ஒதுங்கி விடுங்கள். பிறரிடம் தெரிவிப்பது என்பது இன்றைய காலகட்டத்தில் ஆகுமானதாக சிறப்பாக இரு இருப்பதாக தெரியவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முறை கனவுக்கு விளக்கம் அளிக்கும் போது ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இது மாதிரி நான் வந்து வானத்திலிருந்து தேனும் நெய்யும் மலை போல் விழுவதை, அதான் மழை துளி இருக்குது, மழை பெய்யுதில்ல, அது மாதிரி தேனும் நெய்யும் மழை மாதிரி பெய்யுது. அதை வந்து மக்கள் வந்து தன் கைகளால் பிடிக்கிறாங்க. அதில் வந்து குறைவாக பிடிச்சவங்களும் இருக்கிறாங்க, நிறையா பிடிச்சவங்களும் இருக்கிறாங்க. இதுக்கு என்ன விளக்கம்னு கேட்குறாங்க. அப்போ பக்கத்தில் அருகில் இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அது அல்லாஹ்வின் தூதரே, இது கனவுக்கு நான் விளக்கம் தரட்டுமான்னு கேட்குறாங்க. சரி சொல்ல சொல்கிறாங்க, நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறப்ப அந்த மழையும் வானத்திலிருந்து பெய்ய அந்த மழை மாதிரி பெய்யக்கூடிய தேனும் நெய்யும் வந்து இஸ்லாம் ஆகும். அது வந்து இஸ்லா அது மலை வந்து இஸ்லாம் ஆகும். அந்த தேனும் நெய்யும் வந்து இஸ்லாத்தின் மென்மையும் அதனுடைய உண்மைத்தன்மையும் ஆகும்னு சொல்லிட்டு அதை வந்து அதிகம் கற்றவர்களும் அதிகமாக பிடிச்சாங்க, குறைவாக கற்றவர்கள் குறைவாக இந்த மலையை பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அதே போல் வந்து வானத்திலிருந்து ஒரு கயிறு இறங்கியதாகவும் அந்த கயிறை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் முதலில் ஏறிவிட்டார்கள். பிறகு இன்னொரு மனிதர் ஏறுகிறார், பிறகு இன்னொரு மனிதர் ஏறுகிறார், பிறகு மூன்றாம் அவர் ஏறும் பொழுது அந்த கயிறு அறுந்து விடுகிறது. பிறகு அல்லாஹ் வந்து திருப்பி அவருக்காக அந்த கயிறை இணைக்கிறான், திருப்பி அவர் மறுபடியும் ஏறுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனவுல வந்து விளக்க முடியுது. இப்போ அந்த கயிறுடைய விளக்கம் சொல்கிறப்ப அல்லா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அந்த கயிறு வந்து மார்க்கமாகும். இந்த மார்க்கத்தை பற்றி பிடித்த உங்களை அல்லாஹ் புரிந்து கொண்டான். பின்னால் வென்ற மூன்று பேரையும் அல்லாஹ் புரிந்து கொண்டான். நாலாவதாக கயிறு அறுந்து விட்டது. பின்பு அல்லாஹ் அவருக்காக கயிற்றை இணைத்தான், அவரும் அந்த கயிற்றை பிடித்து மேலே வந்து விட்டார் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட, அல்லாஹ்வின் தூதரே, இந்த கனவிற்கு நான் சொன்ன விளக்கம் சரியா என்று கேட்கும் பொழுது சிலவற்றை சரியாக சொன்னீர்கள், சிலவற்றை தவறாக சொன்னீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறுகிறார். அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் சொன்ன கூறிய தவறானதை நீங்கள் எனக்கு விளக்கவும், எனக்கு நீங்கள் அந்த உண்மையான கனவின் விளக்கத்தை எனக்கு நீங்கள் தெளிவுபடுத்தவும் கேட்கும்போது அல்லாஹ் மீது ஆணையிடாதீர்கள், அந்த கனவிற்கு விளக்கம் நான் கூற மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். கனவிற்கு விளக்கம் கேட்டது யார்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிகவும் நெருக்கமான, மிகவும் உண்மையான, அல்லாஹ்வால் அவருடைய நபித்துவத்தை உண்மைப்படுத்தி பேசிய ஒரு நபித்தோழர், அல்லாஹ்வால் உண்மையாளர் என்று சித்திக் என்று பட்டம் பெற்றவர். அவர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் கூற மறுத்து விட்டார்கள். இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, கனவின் விளக்கம் வந்து அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வின் தூதர் மட்டுமே கூற முடியும். இப்பொழுது வரக்கூடிய கனவுகளை நீங்கள் பிறரிடம் உலமாக்களிடையோ அல்லது மற்ற மற்ற மக்களுடைய கேட்டு விளக்கம் பெறுவது ஆகுமானதல்ல. ஆகவே அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கே வந்து சொல்ல மறுத்துட்டாங்க. அது என்ன காரணம்னு தெரியலை. அவங்க கேட்டும் அவங்க வந்து சொல்ல மறுத்துட்டாங்க, நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் உங்களுக்கு வரக்கூடிய கனவுகள் நல்லவாக நன்மையாக இருந்தால் அல்லாஹ்விடம் அதை வந்து ஆதரவு வைங்க, அதை வந்து கேளுங்க. கெட்டதாக இருந்தால் அல்லாஹ்ட்ட இருந்து அதை வந்து பாதுகாப்பு கேட்டுருங்க. இதுதான் வந்து கனவுக்கு இஸ்லாத்தின் பார்வையில் சிறந்த விளக்கமாக நான் அறிகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.